இந்த வித்யா பார்த்துட்டிங்கன்னா இப்போ தான் புத்தி வந்திருக்குன்னே சொல்லணும். ஏன்னா பார்த்துட்டிங்கன்னா டான்ஸ் கிளாஸ் போன வித்யா பார்த்துட்டிங்கன்னா சிந்தாமணி அங்கே வந்த உடனே சிந்தாமணி மேலே செம்ம கோவப்படுறாங்க. ஏன் சிந்தாமணி இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? நான் உங்களை வந்துட்டு அவளை எப்படியானா வந்து டெக்கரேஷன் போகக்கூடாதுன்னு தடுக்க தான் சொன்னேன். ஆனால் நீங்கள் என்னடான்னா ஆளை வச்சு அவள் கையில் இருக்கிற காசை பிடுங்கி அவளுக்கு அடிப்படுற மாதிரி பண்ணியிருக்கீங்க. அவளுக்கு எதானு ஒன்று ஆச்சுன்னா யார் என்ன பதில் சொல்கிறது? அவளால் தான் வந்துட்டு என் குடும்பம் ஏதோ கொஞ்சம் நிம்மதியாக சாப்பிட்டுருக்கு. எனக்கும் வந்து வேலை எதுவும் இல்லாமல் அவளே எல்லாத்தையும் பார்த்துக்கிறா. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதனா அவளை பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் எனக்கு யார் வேலை செய்வாங்க? நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லை மாஸ்டர் நான் வந்துட்டு ஏதோ ப நான் நினச்சா அது தெரியாமல் அடிபட்டுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. ஆனால் வித்யா வந்துட்டு விடுற மாதிரி இல்லை. என்ன தான் சொன்னாலும் நீங்கள் பண்ண தப்பு தான். இனிமேல் வந்துட்டு இது மாதிரி எண்ணத்தோடு இங்கே போய் என் கூட பழகாதீங்க. நீங்கள் இனிமேல் டான்ஸ் கிளாஸ் கூட வராதிங்க. உங்கள் நீங்கள் டான்ஸ் கிளாஸ்க்கு வர்றது எங்கள் வீட்டுக்காரர் உட்பட யாருக்குமே வந்து பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே சிந்தாமணி பார்த்தீங்கன்னா, ஓ நீ வந்துட்டு உன்னை நினச்சி தான் வந்து நான் டான்ஸ் கிளாஸ்க்கு வரேன் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கியா? நீ ஒன்றும் பெரிய இதுவோ மாதிரி ஒன்றும் டான்ஸ் ஆடல. ஏதோ மீனாவை தொழிலை விட்டு விரட்டுறதுக்கோசம் தான் நான் உன்னை யூஸ் பண்ணிடலான்னு டான்ஸ் கிளாஸ்க்கு வரனே தவிர நீ ஒன்றும் ஒரு நாட்டிய பேரொழி ஒன்றும் கிடையாது. நீ ஆடுறது அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே இதை கேட்டோடனே வித்யாவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கோவம் வந்துடுது. என்ன பேசுகிறீங்க சிந்தாமணி, கொஞ்சம் வார்த்தையை அளந்து பேசுங்க, நான் மாஸ்டர்ன்றதை மறந்துடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சிந்தாமணியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நீ பொல்லாத மாஸ்டர், ஏதோ நாலு ஸ்டெப்பு தெரிஞ்சு வச்சுட்டு அப்படி இப்படி கையாட்டிட்டு மாஸ்டர்னு சொல்லி தெரிஞ்சிட்டு இருக்க, வெளியில் சொல்லாத, எல்லாரும் சிந்திப்பாங்க. நான் என்ன நீ என்ன என்னை வர வேணான்னு சொல்கிறது, நான் இனிமேல் உன் டான்ஸ் கிளாஸ்க்கே வரதில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சிந்தாமணி பார்த்தீங்கன்னா கோவமாக அங்கேருந்து வெளியே போயிடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.